பாருங்க, வீடியோ பார்க்க அடுத்து திடீர்னு அடிக்க தாங்க கேட்குறீங்க. எனக்கு தெரியல, எனக்கு ஒன்றும் தெரியல, சும்மா விளையாடு. ஓகேங்களா? ஆன் பண்ணல, இன்ஸ்டாகிராமில் சொல்லுவாங்களாம்ல. இந்த சைடு நல்லா பார்த்துங்க. நான் இன்னும் இப்போ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணதுலேருந்து கரெக்டாக 12 மணி நேரத்தில் கரெக்டாக சொல்லி.
ஹாய் அம்முக்குட்டீஸ், இப்போ என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, நீங்க உங்க பிரில்லியண்டான மூளையை வச்சு சில சில கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பணம் வின் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. அதுக்காக தான் எஸ் ஆர் நோ அப்படின்ற ஒரு ஆன்சரை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க எக்ஸ்ட்ரா நிறைய மணி வின் பண்ணலாம். இது பாத்தீங்க அப்படின்னா MPL Opinio அப்படின்ற ஒரு ட்ரேடிங் ஆப் தான். இந்த ஆப் மூலியமா நீங்க பாத்தீங்கன்னா எஸ் ஆர் நோன்ற ஆன்சர் சொன்னீங்க அப்படின்னா நீங்க வந்து எக்கச்சக்கமான மணியை வின் பண்ணலாம். கேர்ள்ஸுக்கு பாத்தீங்கன்னா T20 cricket பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான்ல தொடங்கியிருக்காங்க. அது ஒரு சிறப்பான செய்தி. Premier league, Bangladesh premier league போன்ற எக்ஸட்ரா எக்ஸட்ரா மேட்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க உடனே பதிவேற்றம் செஞ்சுக்கோங்க. ஏன் அப்புறம் இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? MPLல ரிஜிஸ்டர் பண்ணுங்க.
கேமில் பார்த்தீங்கன்னா ஈஸியான கொஷின் தான் கேட்பாங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஆம் இல்லை, எஸ் ஆர் நோ இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எஸ்னா எஸ், நோனா நோ கொடுத்தீங்கன்னா பணம் வின் பண்ணலாம்.
ஆமா, இப்ப எக்ஸாம்பிளுக்கு MPL ஒப்பீனியன்ல பாத்தீங்க அப்படின்னா சில கேம்ஸ்ல பாத்தி மும்பை வின் பண்ணுமா அப்படின்னு கேட்டாலோ,
முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் வந்து 15 ஓவரில் 150 ரன் எடுக்க முடியுமா?
இந்த மாதிரி ரெண்டு கொஸ்டின்ல உங்களுக்கு எது எஸ் இல்ல நோ எடுக்க முடியும் முடியாது இந்த மாதிரி நீங்க கொஸ்டின் ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா நீங்க மணி வின் பண்ணலாம். இப்போ உங்களோட கருத்து ஒரு மாதிரி இருக்கு, உங்களோட ஆப்பனோட கருத்து ஒரு மாதிரி இருக்கு. இதுல எந்த கருத்து கரெக்டா இருக்கோ அந்த கருத்து செலக்ட் பண்ணி நீங்க வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட பணியை நீங்க உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஈஸியா விட்டுறோம். MPL ஒப்பீனியன்ல பாத்தீங்க அப்படின்னா கிரிக்கெட், கால்பந்து இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேம்ஸ் மாத்தி மாத்திலாம் எந்த ஆன்சரும் பண்ண தேவையில்ல. ஆம் இல்ல தான், எதா இருந்தாலுமே இல்ல ஆமா அப்படின்ற ஆன்சர் மட்டும் தான் பண்ண போறீங்க.
அந்த ஆன்சருக்கு உங்களுக்கு எக்கச்சக்கமான மணி வரப்போகுது அப்படின்னா இது பெஸ்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டினே சொல்லுவோம்.
மறந்துட்டேன், நீ என்ன கிரிக்கெட் ஃபுட்பால் மட்டும் இருக்குன்னு சொல்லிட்ட. அதில் வந்து கபடியும் இருக்குது, பிட்காயின் ஒரு கேமும் இருக்குது.
ஆமா,
அதுலேயும் நீங்கள் வந்து ஆம் இல்லைன்னு சொல்லி பணம் வின் பண்ணலாம்.
பணத்தை வின் பண்ணலாம். ஏன் குட்டீஸ் வெயிட் பண்றீங்க? லிங்க் கீழே இருக்கு, கண்டிப்பா நீங்க வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க. நிறைய மணியை வின் பண்ணுங்க. பாய். ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Ramyoga மகிழன்.
உங்கள் Ramyoga மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இதுக்கு முன்னாடி நீங்க வந்து மெஹந்தி வைக்கிற வீடியோ இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, கொலுசு போடுற வீடியோ எல்லாத்தையுமே ஒரு சின்ன சின்ன கிளிப்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, சடங்கு அண்ட் வந்து முகூர்த்த அரிசி போடுற ஃபங்க்ஷன் நடக்க போகுது
ஆமாம், செம்மையாக இருக்கும். ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்காங்க. இவங்க ஃபேமிலியில் எல்லாருமே வந்திருக்காங்க. இன்றைக்கி அப்படியே பொண்ணு வந்து அப்படியே வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போக போகிறாங்க. எங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கு போகல, மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
மண்டபத்துக்கு.
அந்த வீடியோ தான் எல்லாமே பார்ப்பீங்க இன்றைக்கி.
ஆமாம் குட்டி, நம்ம சேனல்ல புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல்லைக்கான வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கிளிக் பண்ணிக்கோங்க, போடலாம். ஆரம்பிக்கலாங்களா? அவுட்ஃபிட் இது. இந்த புடவையை வந்து யார் கண்டுபிடிக்கிறான்னு சொல்லுங்கள்.
இந்த அவுட்ஃபிட் வந்து யாரு கண்டுபிடிக்கிறான்னு பார்ப்போம்.
அவங்களுக்கு வந்து நான் வந்து என்னுடைய சில்க் சாரிலேருந்து கொரியர் அனுப்புகிறேன். ஆனால் நீங்கள் கரெக்டாக சொல்லணும். இந்த சேரீ வந்து அவங்க எப்போ வேர் பண்ணாங்கன்னு கரெக்டாக சொல்லணும்.
எப்போ வேர் பண்ணேன்னு கரெக்டாக சொல்லணும்.
அவங்களுக்கு வந்து 1500 ரூபாய்க்குள்ளே ஒரு சேரீ கண்டிப்பாக கிஃப்ட்டு தரப்படும். கரெக்டாக சொன்னீங்கன்னா ஓகேங்களா?
நம்ம கமெண்டே ஆன் பண்ண மாட்டோம்.
ஆன் பண்ணல, இன்ஸ்டாகிராமில் சொல்லலாம்ல, இன்ஸ்டாவில் சொல்லலாம்.
இன்ஸ்டாகிராம்ல
உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா சேரீ வந்து சூப்பராக இருக்கும். சில்க் சேரீ யோகா எப்பவும் வேர் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி சேரீ. இது வந்து உங்களுக்கு சின்ன டாஸ்க் இது.
இந்த சாரி எப்ப வேர் பண்ணேன்னு
இந்த சேரீ நல்லா பார்த்துக்குங்க. இன்னை இப்போ இல்லை, இந்த வீடியோ போஸ்ட் பண்ணதுலேருந்து கரெக்டாக 12 மணி நேரத்தில் கரெக்டாக சொல்லி முடிச்சிடணும்.
இன்னைக்கு இந்த பிளவுஸ் எல்லாம். ஆமா, ஓகே ஓகே குடிச்சு போதும், நான் கிளம்பலாம், போலாமா?
ஓகே ஓகே, போகலாம்.
ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும், எங்கேயாச்சும் போகும்போது தான் பார்த்தீங்கன்னா காரை உட்காந்து தொடச்சிட்டு இருப்பாரு. ஆனால் கார் எப்பவுமே வீட்டுக்கு வெளியே தான் செவனேன்னு நிற்கும். என்னடா ராமா, என்ன பதிலே காணோம்?
தொடக்க சொன்னால் கத்திரிய.
நான் கத்துறேனா? நீ நாளைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக நாங்கள் ஒரு மாதிரி எல்லாருமே இருப்போம், அதையும் பாருங்க. இன்னைக்கு ஒரு சிம்பிளி ஒரு makeup, simply chain, simply dollar எல்லாமே போட்டு சிம்பிளியாக ரெடி ஆயிருக்கும். நாளைக்கு கொஞ்சம் கிராண்டாக ரெடி ஆகும். வந்து ரெடி ஆகிவிட்டது. எப்படி லைட்டு நல்லா பளிச்சுன்னு தெரியுதா? ஆயிடுச்சு. ஹாய் ஹாய், இந்த வந்துட்டாங்க மேடம். எங்கள் வீட்டு தாய் கிழவி இவங்க தான். ஓகே தான், எல்லாரும் கிளம்பி விட்டார்கள். இவங்க தான் பொண்ணோட அம்மா.
அப்பா ஆச்சரியா இருக்கே.
ஐயோ ஐயோ, எல்லாமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. யாரும் வந்துட்டாங்க.
உள்ள வந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். முடிச்சு அப்படியே எங்கள் மூணு பேர்த்தையும் அப்படியே வீடியோ எடு முடிச்சு. இங்கே வா, அப்படியே எடு பார்ப்போம். நாங்கள் நிற்கிறோம்.
ம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க, அது முகமே தெரியாத மாதிரி இருக்கு. ம்.
வாங்க வாங்க.
இல்ல, மூணு பொண்ணுமே நல்லா இல்ல.
மூணு பொண்ணு நல்லா இல்லையா? சந்தோஷம்.
பாரதி வீடியோவே பார்க்க.
வீடியோ அந்த வீடியோலையும் வீடியோவே நீ பார்க்கல, இந்த வீடியோலாச்சும் வீடியோ பார்க்கல. இதெல்லாம் உன்னோட மெமரிஸ், நீ எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம்.
அங்கெல்லாம் வந்தாக்கெல்லாம் என்னையும் பார்த்துக்கிருக்கா.
அடுத்த பொண்ணு நான் தான். துணை பொண்ணு. துணை பொண்ணு இரண்டாவது கல்யாணம் பண்ண போறேன்.
எங்கிட்டு நின்று பண்ணுவாங்க?
இந்த சைடு பாரு. குனிஞ்சு வாங்க வாங்க.
ஐயோ, முன்ன பின்ன கல்யாணம் பண்ணாதானே தெரியும். சாப்பிட அப்பா தெரிஞ்சா போதும்.
எடுத்துட்டேன் ஃபஸ்ட்டு. எங்கள் அத்தை கூட வீடியோ சொல்லி கொடுக்குற அத்தை கீழே கால்லாம் எடுங்க.
எங்க குடும்பமே கண்டென்ட் கிரியேட்டர் குடும்பம்.
ஆ விளாடு விளாடு.
திரும்பாத பாரு, நேரா பாரு. நம்ம போறோம் அங்க, அங்கதான் பார்க்கணும்.
இதெல்லாம் நான் பண்ணலையா?
எனக்கு பண்ணல, எனக்கு சடங்குலாம் கழிக்கல. போ நீ இருந்து போ.
ஸோ முன்ன பின்ன நானும் திருப்பி திருப்பி சொல்கிறேன் போட்டு அந்த பிள்ளைய படுத்தி எடுக்கிறாங்க எல்லாரும்.
இன்னும் இருக்குல்ல, இதானே ஆரம்பம்.
இல்லை அந்த பிள்ளைக்கு ஒன்றுமே தெரியல பாரதிக்கு, அதை போட்டு கொள்றாங்க மட்டும் இல்லை.
சடங்குனா என்ன?
சடங்குனா என்ன நம்ம வீட்டுக்காரர் கேக்குறாரு.
திருஷ்டி கழியிற மாதிரி அது ஒண்ணு.
அப்போ எனக்கு கழிங்க, எனக்கு பக்கத்துலேயே இருக்கு.
அடிக்க வெளுத்து அடிக்க நிறைய பேர் இருக்காங்க.
கடைசியா அடிப்போம், பரவாயில்லையா?
அடிக்கல, அதில் அது லேசாக தானே இருக்கு.
அடிப்பாங்க பாருங்க. நாங்க ஆனா பழமா கொடுப்போம். என்ன திருஷ்டி கழிக்கிறவர்கள் கழிச்சிருவோம்.
நீயா இருந்தா பலமா கொடுப்போம். விளையாடு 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 விளையாடு.
விளாடு விளாடு, இங்கே தான் நிற்கிறேன், விளாடு.
ஏய் கொட்டதில் அடிச்சு போடுவேன்டா நீ.
இல்லை, அது அமைதியாக இருக்கிற வரைக்கும் அமைதியாக.
ஏய் மகி, போட்டு குடுக்குறியா உங்க அப்பாட்ட? கொட்டுறாங்க.
அப்படின்னு நல்லா தெரியும் ஃபேஸ் கட்டு.
டேய்
உசாக்கா அங்கிட்டு தள்ளிட்டு நீ அங்கிட்டு போ. உசாக்கா நீங்கிட்டு வா. உசாக்கா
கால்ல அந்த இது எங்க துணுக்கறிக்கு துணுக்கறிக்கு அடிக்கும் போது 3 அடி அடிக்கும் போது குளிச்சு விட்டுரு.
கார்த்தியா நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, அடுத்த தடவை பண்ணணும்.
எப்படி கொடுக்கணும் கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம இல்ல நம்ம தான் குளிப்போம்.
எப்படி கொடுக்கணும்னு சொல்லுங்க.
தட்டி எடுக்கணுமா?
தட்டி தட்டி எடுங்க, கையில எடுங்க.
ஹலோ. ஓ அதாவது 90 தான் நம்ம போட்டிருக்காரு, அது கன்வென்ட்டா இருக்கும் அப்படின்றாரு. 90னா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், வரலாம், எப்ப டேட்டுன்னு சொல்லுங்கன்ட்டாரு.
ஏன்னா 10 கடை போகணும்.
ஏன்னா நிறைய நமக்கு கொஞ்சம் நிறைய இடத்துக்கு போற மாதிரி இருக்குல்ல, அதனால 90னா ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லுவோம், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஓகே பண்ணிடு அப்படின்றாரு. நீங்க கேட்டு என்னன்னு சொல்லுங்க ப்ரோ. ஓகே. சரி பாருங்க.
அந்த பாட்டி யாரு? சரிதான், அப்போ சரியாக தான் இருக்கு.
ஏய் எங்கிட்டு வாங்களேன்.
<laughs> என்ன அத்தை திடீர்னு அடிங்கனாக்க எனக்கு உயிர் போயிடுச்சு. எனக்கு தெரியல, எனக்கு ஒன்றும் தெரியல. என்ன சும்மா விளாட்றேன். நான் அடிக்க போய் முதுகு வலிக்க என்னத்த.
வைங்க, இப்போ வைங்க. எங்க அம்மாவுக்கு போதும் பிள்ளைங்கண்ணா. அவ வச்சுக்க எங்க அம்மா. ஏந்து இல்லை, போதும் போதும், எனக்கு இதுவே போதும். எங்க அம்மாச்சி தான் அழகா இருக்கு. ஐயா அங்க
கேம் ஆண்கள் சம்பந்தப்பட்டதில்ல, ஸ்டாமினா சம்பந்தப்பட்டது.
வேர்க்கு துணி தொடக்கி வைக்கிறேன். வேர்வை நல்லா இது பண்ணும். குடுதுணிலாம் இல்லை. மெட்டி போடும் நேரம் இது. இதை பொண்ணோட மாப்பிள்ளையோட அண்ணன்.
போடுற மெட்டியில கலட்டவே முடியாது.
வெட்டியிருப்பாங்களா? அப்ப எப்படி கலடாம இருக்கு? நான் கொஞ்ச நாள் போட்டிருந்தேன், 6 மாசம். எனக்கு காண்டு காண்டு விழுந்துரும். நான் 6 மாசம் போட்டிருந்தேன். எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க, நீங்க ஏன் மெட்டி போட்டிருக்கீங்க? 3 நாள் இல்லையா? நான் போட்டிருந்தேன் மெட்டி 6 மாசத்துல. எல்லாரும் கேட்டாங்க, என் பொண்டாட்டிக்கா நான் போட்டிருக்கேன், கல்யாணம் ஆயிருக்கேன் அப்படின்னு. ஆனா இப்ப நான் சொல்ல மாட்டேன், எனக்கு கல்யாணமே ஆகலைன்னு சொல்லுவேன்.
இங்க இந்த தோலை எங்க போடுறீங்க? தோலை கீழே போடக்கூடாது, வலிக்கு விழுந்துருவாங்க.
இப்போதைக்கு உனக்கு இது டைட் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தூரம் படிக்க. ரொம்ப டைட்டாக தான் இருக்கு, லூஸாக இருக்குது.
இல்ல, அவங்க கட்டிங் பிளேட் வச்சு
கட்டிங் பிளேட் வச்சு
உங்களை வீடியோ எடுக்கல, நீங்க பார்க்க வேணாம். நீ எப்படி தங்க பிள்ளை நீ?
கட்டிங் பிளேடா இருக்கு. கட்டிங் பிளேட் கிடக்கா? Cutting blade.
சரி, வந்து அப்பா வந்துட்டேன். இருக்கட்டும், உட்காரு.
நிகி, இங்க பாரு, லைட் எரியுது பாரு. திருப்ப அவனை திருப்பேன் பாப்பேன். கொடுத்துடு, அவங்கள கொடு.
இருக்கு. பின்னாடி நேர்மை இருக்கு.